அதிகப்படியான வேலை செய்கிறாங்களோ அவங்க இன்னும் வளரல அப்படிங்கிறது தான். வேலை செய்வதை விட வேலையை முடிப்பது தான் சிறந்த. அப்போது நம்மளுடைய கால்ஸ் வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போனோம் அப்படின்னாக்கா நாம் வந்து இன்னும் வளரலன்னு அர்த்தம்னு. பட் இன்றைக்கி என்னுடைய கால்ஸ் அதிகப்படியான கால்ஸே பதினஞ்சு கால்ஸ் தான்.
ம்.
ஸோ என்னுடைய டோட்டல் பிஸ்னஸையும் அன்றைக்கி டேயில் நான் பதினஞ்சு கால்ஸ்லேயே முடிச்சிருவேன்.
எக்ஸாக்டா இப்போ அந்த ஒரு பதினெட்டாயிரம் சம்பளம் வாங்கக்கூடியவங்களே இந்த நேர்காணல் பாக்குறாங்கன்னு வைங்க. சார் நான் என்ன சார் பண்ணுவேன், அந்த பதினெட்டாயிரத்துல இருந்து உங்களை போல ஒரு ஐம்பது அறுபது ஒரு லட்சம் உயரணும்னா அவங்க என்ன பண்ணணும்? அந்த வேலையை விட்டுட்டு வந்துடலாமா இல்ல என்ன பண்ணணும்?
இல்லை சார், யாராக இருந்தாலும் வெரி சீரியஸ். வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் கூட தனக்கென்னு ஒரு சின்னதாக ஒரு சின்ன பிஸ்னஸ், ஒரு குட்டி பிஸ்னஸ் கட்டாயமாக இருக்கணும். இரண்டாவது வருமானம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதன் மேலே ஒரு கவனமும், அதாவது நிறைய பேர் நான் பிஸ்னஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், கவனத்தோடு பண்ணுறியா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வி. ஸோ அந்த கவனம் என்பது மிக மிக அவசியம். எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் இரண்டாவது தொழில் செய்யும் பொழுது அதை முதல் தொழிலுக்கு கொண்டு வரத்துக்கான ஆர்வத்தை வந்து அது மேலே முழுசாக ஈடுபாடோடு கொடுக்கணும். அதுக்கான நேரத்தை ஒதுக்கணும். நீங்கள் தினமும் ஒரு மணி நேரம் தான் அந்த இரண்டாவது பகுதிக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த ஒரு மணி நேரம் என்பது தொடர்ச்சியாக கொடுக்கணும், தினமும் கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா அது முதல் இடத்துக்கு வந்து நின்றும்.
ம், ம், ம்.
இன்றைக்கி வாழ்க்கையில் பார்ட் டைமாக செஞ்சவங்க, பிஸ்னஸ் பண்ணவங்க, அதை ஃபுல் டைமாக எடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க வாழ்க்கையில். அவங்க அதுக்கான காரணம் என்னன்னாக்கா அவங்க அதுக்கான நேரத்தை ஒதுக்கிட்டு கொடுத்தது தான், அதனுடைய ஆர்வத்தை வந்து அதிகப்படுத்திக்கிட்டது தான். இரண்டாவது வருமானம் என்பது மிக மிக அவசியம். அது நீங்கள் சொன்ன மாதிரி கால் சென்டரில் வேலை செய்கிறவங்க கூட யாராக இருந்தாலும் ஒரு மணி நேரம் கட்டாயமாக ஏதாவது ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் ஒன்று பண்ணணும். எந்த தொழிலை நாம் செய்கிறோமோ அந்த தொழில் ஐந்து ஆண்டுகளில் விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய தொழிலாக தான் இருக்கும். நம்ம எந்த தொழில் செய்கிறோம்னு இல்லை, எப்படி செய்கிறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ செய்யக்கூடிய தொழிலில் ரொம்ப ஆர்வத்தோடு செஞ்சோம் அப்படின்னா வாழ்க்கையில் நீங்கள் ஒருத்தர்கிட்ட கையை கட்டிக்கிட்டு பதினெட்டாயிரத்துக்கும் இருபதனாயிரத்துக்கும் சம்பளம் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது.
சரி.
நம்ம எடுத்துக்கிட்ட தொழிலில் கண்ணும் கருத்துமாக இருந்தோம்னா பெரிய லெவலில் வளரும். சி டைம் இல்லை அப்படிங்கிறவங்க யாரெல்லாம் டைம் இல்லைன்னு சொல்லுவாங்க, நீங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்து பார்க்கலாம். யார் யாருக்கெல்லாம் நேரம் இருக்குது, எதில் நேரம் இருக்குதுன்னு நீங்கள் லிஸ்ட் எடுத்து பார்க்கலாம். அந்த லிஸ்ட்டில் அந்த சர்வேல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த ஒரு செயல்பாட்டில் உங்களுக்கு ஆர்வம் கம்மியாக இருக்கும் அதுக்கெல்லாம் நேரம் இருக்காது, நேரம் இருக்காது.
ம், ம், ம்.
நகம் வெட்ட நேரம் இல்லை, முடி வெட்ட நேரம் இல்லை, இதுக்கெல்லாம் நேரம் இல்லை. ஆனால் ஒரு நாளைக்கு மூணு மணி நேரம் சோஷியல் மீடியாவில் ஃபோனில் இருக்கான். உனக்கு ஆர்வம் அதில் தான் இருக்குது. நீங்கள் அதை கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு தொழில் எப்படி பண்ணலான்ற எண்ணத்தோடு நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த தொழில் வந்து சிறப்பாக தான் ஆகும். அது ஏன் நான் வந்து எடுத்தோடனே வேலையெல்லாம் விட்டுற வேண்டாம் அப்படின்னு சொன்னேன்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஜென்ரேஷனாக இருப்பீங்க பிஸ்னஸில். அப்பாவுடைய பிஸ்னஸை நீங்கள் கொண்டு வரீங்கன்னா நீங்கள் வேலைக்கே போக தேவையில்லை. எடுத்தோடனே அப்பாவுடைய பிஸ்னஸை நீங்கள் டேக் ஓவர் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து உங்களுடைய தொழிலை தான் நீங்கள் வந்து நீங்கள் தான் ஃபஸ்ட்டு ஜென்ரேஷன் அப்படின்னா ஒரு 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 செட்டில் ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து குடும்பத்தை பார்த்தாகணுன்றதுனால வேலைக்கு போங்க. ஆனால் வேலைக்கு போகிட்டே இதை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா ஐந்து ஆண்டுகளில் அது உங்கள் மொத்த குடும்பத்தையும் பார்த்துக்கும்.
கடன் வாங்கி நான் ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமா?
முதல்ல அனுபவம் ஒன்று வேணும். எந்த ஒரு தொழிலையும் நீங்கள் பணம் வச்சு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இரண்டாம் பட்சம்.
சரி.
அனுபவத்தை வச்சு தொழில் ஆரம்பிக்கணும். இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சர்வராக இருங்கன்னு.
ம்.
இப்போ முதல்ல ஒரு சர்வர் ஆயிரு, போய் டேபிளை துடை, அதனுடைய கஷ்டம் என்னன்னு தெரியணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா கால் மேலே காலை போட்டுக்கிட்டு ஏன் அதை வந்து சரியாக துடைக்கலன்ற கேள்வி மட்டும்தான் உனக்கு இருக்குமே, அது எப்படி துடைக்கணும்னு முதல்ல உனக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு மாஸ்டர் வரலனாக்கா அதை செய்யக்கூடிய தகுதி நமக்கு இருக்கணும். பில் போடுறது என்னன்னு தெரிஞ்சுக்கோ. இந்த அனுபவங்கள்லாம் இல்லாமல் நான் ஹோட்டல் வைக்க போகிறேன், நான் வந்து சோஷியல் மீடியாவில் பார்த்தேன், எட்டு பிரான்ச் ஓப்பன் பண்ண உடனே ஆடி கார் வாங்கிட்டாரு, நானும் எட்டு பிரான்ச் ஆரம்பிக்க போகிறேன், இப்படி இப்படி தொழில் ஆரம்பித்தவங்க அத்தனை பேர் இன்றைக்கி காணாமல் போயிருக்காங்க.
ஓகே ஓகே
அனுபவங்கள் முதல்ல வரட்டும். அனுபவங்கள் வந்ததுக்கப்புறம் நீங்கள் கடன் வாங்கணும்னு முடிவு பண்ணால் அதிகபட்சமாக ஐம்பது சதவீதத்துக்கு மேலே கடன் வாங்கக்கூடாது. நூறு சதவீதமும் வாங்கி நான் கடனில் தான் போடுவேன் அப்படின்னா நீங்கள் தவறாக முடிவு எடுத்திருக்கீங்கன்னு அர்த்தம். அப்போ ஐம்பது சதவீதத்துக்கு மேலே கடன் வாங்கக்கூடாதுன்னா என்ன சார் பண்ணுறது? கொஞ்சம் சேர்த்து வைங்க, வேலைக்கு போங்க, குடும்பத்தை பாருங்கள், கொஞ்சம் பணத்தை எடுத்து சேர்த்து வைங்க. பணம் சேர்த்து வச்சு நீங்கள் கொஞ்சம் கடன் வாங்கி போடுறதுல எந்த தவறும் இல்லை.
சரி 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 சரி.
ஏன் மொத்தமாக நீங்கள் கடன் வாங்குறது.